கிறிஸ்து இயேசுவிலே பிரியமானவர்களே, இன்றைய இந்த புதிய நாளிலே ஆண்டவருடைய அவருடைய பாதுகாப்புக்காகவும் அவர் எங்களை வழிநடத்த வேணும் என்று சொல்லியும் இன்றைய இந்த நாளிலே புதிய நாளிலே வேண்டிக் கொள்வோமாக. இன்றைய அந்த புதிய நாளிலே நாங்கள் செய்கின்ற செயல்பாடுகள், சந்திக்கின்ற நபர்கள் அனைவரையும் ஆசீர்வதிக்க வேணும் என்று சொல்லி மன்றாடுவோம். இந்த புதிய நாளிலே காலையிலிருந்து மாலை வரைக்கும் ஆண்டவர் எங்களோடு பயணித்து எங்களை எங்களுக்கு உயிராபத்து நேரிடாமல் பாதுகாக்க வேணும் என்று சொல்லி மன்றாடுவோம். நிச்சயமற்ற இந்த நாட்களிலே எங்களுடைய வாழ்வை நாங்கள் கையில் பிடித்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே ஆண்டவர் எங்கள் அருகிலே இருந்து பாதுகாப்பு அரணாக இருந்து எங்கள் உயிரை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோமாக. இன்றைய நாளிலே ஆண்டவர் தருகின்ற அந்த இறை வார்த்தைக்கு செவிமடுப்போமாக. மாற்கு நற்செய்தி அதிகாரம் பதினாறு வசனங்கள் பதினைந்து தொடக்கம் பதினெட்டு முடிய. அக்காலத்தில் இயேசு பதினொருவருக்கும் தோன்றி கூறியது, உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெறுவோர் மீட்பு பெறுவர், நம்பிக்கையற்றவரோ தண்டனை தீர்ப்பு பெறுவர். நம்பிக்கை கொண்டோர் பின்வரும் அரும் அடையாளங்களை செய்வர். அவர்கள் என் பெயரால் பேய்களை ஓட்டுவர், புதிய மொழிகளை பேசுவர், பாம்புகளை தம் கையால் பிடிப்பர், கொல்லும் நஞ்சை குடித்தாலும் அது அவர்களுக்கு தீங்கு விளைவிக்காது. அவர்கள் உடல்நலமற்றோர் மீது கைகளை வைக்க அவர்கள் குணமடைவர். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. பிரியமானவர்களே, இன்றைய இந்த இறை வார்த்தை எங்களுக்கு தருகின்ற செய்தி, நம்பிக்கையூட்டி மாந்தரை வாழ வைப்போம். பிரியமானவர்களே, என்னதான் நேர்மறை உணர்வோடு வாழ்ந்து கொண்டிருந்தாலும் நாம் வாழும் இன்றைய சூழலில் எதிர்மறை அதிர்வலைகள் நம்மை விட்டு வைப்பதில்லை. இப்படிப்பட்ட சூழலில்தான் எப் சூழலில் எப்படி வாழ்வை அமைத்துக் கொள்வது? இதோ இயேசுவே கற்றுத்தருகிறார். பிரியமானவர்களே, நம்பிக்கை ஒன்றே வலுவான ஆற்றல். நம்பிக்கை தீமைகளை எதிர்க்கும் போர்க்கருவி. நம்பிக்கை உறவுகளை கட்டி கூட்டிச் சேர்க்கும் உன்னத ஆயுதம். நம்பிக்கையே குடும்பங்களை குதூகலமாக்கும் குறைவில்லா பேராற்றல்.
எனவேதான் இயேசு நம்பிக்கையை வெற்றியாளர்களுக்கான இலக்கணமாய் தன் திருத்தூதர்களுக்கு விளக்குகிறார். நம்பிக்கை அசாத்தியத்தையும் சாத்தியப்படு சாத்தியப்படுத்துவது. எனவே நம்பிக்கையை நம்பி உடன் வாழும் மாந்தரை உயிர் உயர்த்தி பிடிக்க கைகொடுப்போம். பிரியமானவர்களே, எங்களுடைய வாழ்க்கையிலே நம்பிக்கை இல்லாத வாழ்க்கை வீணான வாழ்க்கை. நம்பிக்கையோடு வாழும்போது நிச்சயமாக நாங்கள் இறைவன் எங்களோடு செயல்படுகின்றார். நம்பிக்கையோடு நாங்கள் வேண்டுதல் செய்யும் போது எங்களுக்கு நிச்சயமாக அது கிடைக்கும். நம்பிக்கையோடு நாங்கள் இறைவனிடம் கேட்கும் போது நிச்சயமாக எங்களுடைய நோய்களை குணமாக்குகிறார், குணமாக்குவார். அந்த நம்பிக்கையோடு எப்படி பெரும்பாடுள்ள பெண் இயேசுவினுடைய அந்த விளிம்பை தொட்டாலே போது நான் குணமடைவேன் என்ற அந்த விசுவாசம் அவளுக்கு இருந்தது. அந்த நம்பிக்கை எங்களை ஒருவருக்கும் இருக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைய நாளிலே மன்றாடுவோமாக. ஆமென்.